அட பாவி, நாசக்காரா, மோசக்காரா, நயவஞ்சகா, உனக்கு நான் என்னடா துரோகம் செய்து என்னை கட்டாரிகளுக்கு தீ கொலை செய்து விட்டாயடா.
ஓ
உன் ஆசைக்கு இணங்கி உனக்காக என் வயிற்றில் என் கருவை சுமந்து கொண்டிருக்கிறேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு?
ஓ ம்
என் அரண்மனை ஓவியன் வேலைக்காரன் என்று பார்க்காமல் அவன் அடி அடி என்று அடித்து அவன் தலை மீது கால் வைத்தேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு?
ஓ
மதுரபுரி நாட்டு மக்களே, பூமியில் பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பார்கள் அம்மா.
ம் ஆனா நீ
இந்த இல்லை என்றால் எப்படி வேண்டும் என்றால் வாழ வேண்டும் சொல்வார்களே.
முதல்ல ம்
இந்த இரண்டுக்குமே அப்பால் பட்டவள் அம்மா இந்த சிந்தாமணி. இந்த இரண்டுக்குமே அப்பால் பட்டவள் அம்மா இந்த சிந்தாமணி. நான் நினைத்திருந்தால் இந்த மதுரபுரி நாட்டையே ஆண்டிருக்கலாம், அரசாட்சி செய்திருக்கலாமே.
கொஞ்ச நேரம் சுகத்துக்காக.
பெண் புத்தி பின் புத்தி அன்பார்களே அம்மா. என் புத்தி மாறியதால், என் புத்தி கீத்தரமாக போனதால் அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு?
ஆ
Silent silent.
Madurapuri நாட்டு மக்களே, இனி இந்த பூமியில் பெண்ணாக பிறந்தால் இந்த சிந்தாமணி போல் யாரும் வாழாதீர்கள் அம்மா. இவள் பாவி அம்மா, இவள் பாவி அம்மா.
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன்.
இந்த பூமியில் பெண்ணாக பிறந்தால் பெண் குலத்தில் பொன் விளக்காக வாழுங்கள் அம்மா.
ம்
என்ன போல கேவலமான வாழ்க்கை வாழாதீர்கள் அம்மா.
ம்
இந்த சம்பவம் இது இதனால் என்னோடு போகட்டும் அம்மா. நீங்கள் யாரும் என்னை போல இந்த தவறை செய்யாதீர்கள் அம்மா, செய்யாதீர்கள் அம்மா. அட பாவி, நான் இல்லாத உலகத்தில் நீ போய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ சாவுடாப்பா.
ஆ ஆ ஆ ஆ
இவன் செத்தா தான் சாவுடாப்பா. அம்மா பின்ன நான் பண்ண இப்படி போனா வாசனை வருதுன்றா, வெளியே வந்தா வாசனை வருதுன்றா.
ஆ ஆ
பையில வச்சுக்கிட்டு காத்து கிடக்குது.
ஆ வாசனை வராதுங்க. சென்ட் போட்டுன்னு வந்துருங்கடா, பிஸ்கட் பவுடர் போட்டுன்னு வந்துருக்கோம்.
எங்கந்தான் உங்க கண்ணு முட்டை கண்ணு போகுது தெரியலடா பாய்ங்க. அஞ்சு ரெண்டு மூணு வருஷமா நிம்மதியா அந்த வள்ளி கம்பெனி போயிருந்த ஆளு நான் நிம்மதியா குடிச்சுன்னு வந்தேன்.
டேய்,
இங்க வந்து தாலி அறக்குற மாதிரி அவன் தாலிங்களா வேலை இருந்தோம்னா வாசனை வருது நின்று போடுவான்றான். இதுக்கு போயிருந்தா மணி நாலு மணிக்கு வாங்கி வச்ச இன்னும் திறக்கல. அதுவும்
நான் சாவு போற தெரிஞ்சுமே என்ன வாயில வந்த வார்த்தைலாம் பேசுறான்.
சாவு.
இந்த பாஞ்சு பேர்ல ரெண்டு பேர் தாண்டா யோகிக்கணும். யாரான்னு கேள்றான்.
யார் யாரு?
நானே என் மச்சான் ஜெயபால் ரெண்டே பேர் தான்.
அதெல்லாம் தான் வைக்கிறது விட்டு விட்டுறீங்க. என்ன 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 என்ன
பாவி சண்டாளி சதிகாரி, அவ குத்தனை கத்தி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போதுரா.
சாவு?
சாவதான் போறேன்.
ஆ என்ன
ஆனா ஒண்ணு, அவ எனக்கு குத்தும் போது என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
நான் இல்லாத உலகத்துல நீ இருந்து என்னடா பண்ண போற அப்படின்னு எனக்கு குத்திட்டான்.
ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, நான் இல்லாத உலகத்துல நீ இருந்து என்ன பண்ண போற?
ஆ
மண் புகழ் பாடுங்களே. மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கண்ணா கமல கண்ணா, கார்மேக வண்ணா, கோபாலகிருஷ்ணா, பாலகிருஷ்ணா, பார்க்கடலை பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமா, நிலைமை பார்த்தீர்களா கண்ணா? நிலைமை பார்த்தீர்களா? என்னுடைய அண்ணன் என்னை விட்டு இறந்து விட்டார் கண்ணா, இறந்து விட்டார். என்னுடைய அண்ணன் வைகுந்தம் சேர வேண்டும். என்னுடைய அண்ணனுக்கு நீங்கள் தான் மோட்சம் தர வேண்டும் கோபால கண்ணா.
மகளே, உன்னுடைய அண்ணனுக்கு இப்போதே மோட்சம் தருகின்றேன்.
அப்படியாகட்டும்.
உன்னுடைய குலதெய்வமான அந்த ஆதிபராசக்தியை சென்று வணங்கினால் இதற்கு நமக்கு கிடைக்கும்.
காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆதி சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, அந்த அம்மன் யார் தெரியுமா? அந்த அம்மன் என் வீட்டுல வளர்த்தவோம்.
ஆமா.
ஆமாங்க, நாங்கள் யாரு? அவரு தாய் வீடுங்க, அவரு தாய் வீடு. நானு அந்த அம்மனை வணங்க வேண்டும். யார் என்ன தெரியுமா? என்றாவது ஒரு நாள் என்னுடைய கண்ணன் என்றோ என்னோடு வந்து சேருவார் என்று அந்த அம்மனை வணங்க வேண்டும். புறப்பட்டு ஓடிவா.
குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
உடுக்கை பம்பை முரசொலிக்கே உருமி மேளம் தான் ஒலிக்க சித்தாங்கி ஆடை கட்டி ஆயி சிரி மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாரே அழைக்கின்றோம்.
மலையனூர் காளியே, அங்காளி திருசூலியே, மேல் மலையனூர் காளியே, அங்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, காக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி தாயத்திங்கரக்கும் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி தாயத்திங்கரக்கும் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயனியாக வந்திடம்மா, அம்மம்மா சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, பாடி வரும் தேரிலே நீ அழகாக வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம் ஆடி வரும் தேரினிலே.
என் அன்னையே நீ உறங்கு ஆயி மகமாயி மணி.
பொண்ணா பொண்ணா பொண்ணா.
கருணாக பூத்துக்குள்ளே உருவாக வடிவெடுத்து இந்த தெருவீதியாக வந்திருக்கும் மாரியம்மா. அங்கம்மா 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 அங்கம்மா. ஆதிபரமசிவன் ஆட அந்த ஆயிரம் கண்கள் ஆசையும் ஆட ஆதிபரமசிவன் ஆட ஆதிபரமசிவன் ஆட ஆயிரம் கண்கள் அதிக கொண்டாட ஆதிபரமசிவன். அங்கம்மா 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 அங்கம்மா. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, வர வேண்டும் வர வேண்டும் கருமாரி வர வேண்டும்.
எழில் மேவும் மாங்காட்டு தளத்தினிலே ஓங்காரமாய் ஊசி முனையில் நின்று ஈசனை தவம் செய்யும் காமாட்சி அன்னையை பணிபவர்க்கு சகல நலமும் வந்து சேரும். குடியிருப்பாள். நெஞ்சார நினைப்பவர்க்கு நெஞ்சினிலே குடியிருப்பாள். எலுமிச்சம் கனியினிலே என்னாலும் வீற்றிருப்பாள். எலுமிச்சம் கனியினிலே என்னாலும் வீற்றிருப்பாள். மாங்காடு பாருங்கள், மனக்குளிர பாருங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமைகள் பல புரிந்திடுவாள். மாங்காடு பாருங்கள். தொட்டில் கட்டி வைப்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவாள். தொட்டில் கட்டி வைப்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள். மாங்காடு பாருங்கள், மனக்குளிர பாருங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமைகள் பல புரிந்திடுவாள். மாங்காடு பாருங்கள்.
அம்மா தாயி, நீ யார் தெரியுமா? எப்படியா பட்டவ தெரியுமா தாய்? எப்படியா பட்ட தெரியுமா?
நான் எப்படிப்பட்டவோ?
அம்மா, நீ அக்னியில் பிறந்து ஐவரி ராஜாக்களை மணந்து வீர பாஞ்சாலி என்று பெயர் பெற்றவள் நீ. அப்படி இருந்தவள் இப்பொழுது கருமாரி உருமாறி முத்து மாரியாக இருந்தவள் இந்த ஊரு கிராம தேவியாக வந்திருக்கின்றாய்.
ஆமாண்டி.
அம்மா தாயே, நீ காட்டிடுவாளா தா காத்தாயி இவ கண்ணபுர சேர்ந்தால் மகமாயி. இவ காட்டிடுவாளா தா காத்தாயி இவ கண்ணபுர சேர்ந்தால் மகமாயி.
அம்மா, நீ யார் தெரியுமா?
யாரு?
இந்த ஏகாலி வீடு தாமா உனக்கு தாய் வீடு, தாயே தாய் வீடு, தாயே தாய் வீடு. இந்த ஏகாலி பெண் என்று என்ன பார்க்கின்ற மக்கள் அனைவரும் என்னை பார்த்து ஏராளமாக ஏசுகின்றார்கள், பேசுகின்றார்கள். தாயி, இந்த ஏகாலி பெண்ணு வாழ்க்கை பார்த்தியா? இந்த பாய் நான் சின்ன சின்ன வயதில் தாய் தந்தை முகத்தை பார்க்காத பாவி அம்மா. உன்னுடைய முகத்தை பார்த்துதான் இந்த பாய் நான் வளர்ந்தேன் தாயே, வளர்ந்தேன். என்னுடைய வாழ்க்கை எப்படி சீரழிந்து விட்டது, தாயே சீரழிந்து விட்டது. உன் அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
என்னுடைய கணவன் என்றாவது ஒரு நாள் என்னை தேடி வருவார், அவரோடு சேர்ந்து நான் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை வணங்கி வந்தேன் தாயி. உன்னை வணங்கியது வீண் போகவில்லம்மா, வீண் போகவில்லை. என்னுடைய கணவர் என்னோடு வந்து சேர்ந்து விட்டார் அம்மா, சேர்ந்து விட்டார். அது மட்டும் கிடையாது தாயி.
வேற
தாயி, நீ எப்பொழுது காலம் ஃபுல்லா எடுத்து துணையாக இருக்கின்றாயோ அதே போன்று இந்த ஊர் மக்களுக்கும் ஆட்டு மாட்டுக்கும் எந்த வித நோய் நொடி இல்லாமல், குறைகள் இல்லாமல் காலம் முழுது கடைசி வரை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்று சத்தி செய்து கொடு.
மகளே, ஆடுகளும் மாடுகளும் கோழிகளும் எல்லா ஜீவங்களும் இந்த நாட்டு மக்களே அனைத்து நான் பார்த்துக்கிண்டு சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அம்மா தாயி, நான் ஒன்று கேட்பேன், மறுப்பு சொல்லாமல் தருவியா?
மகளே, என்னது? கேளு
அப்படியே போக போக கேட்கின்றேன் தாயே, கேட்கின்றேன்.
அம்மா எதுவெல்லாம் கொடுப்பா.
கேளு.
அது ஒன்று போதும் அம்மா, அது ஒன்று போதும்.
கலைஞர்களே, இதோ நாம் கிராமத்தில் எழுந்திருக்கோம்.
காசு போட்டு பொட்டு வச்சுக்கன்னு போங்கடா.
உயர்ந்த மனிதன், உயர்ந்த மனிதன், உயர்ந்த மனிதன் நாடகம் காட்டுடன் முடிகிறது. எங்களுக்காக அமைதி காத்து நன்றி கூறி பெரியார்.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வணங்குகின்றோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாள் இன்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாள் இன்று.
கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் உண்டு, கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் உண்டு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருத்தாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழ்ந்துதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருத்தாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழ்ந்துதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம், வருவார்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம். உன்னை வாட்டுகின்ற மனதில் எல்லாம் இன்பம் பெருகுதாம், உன்னை வாட்டுகின்ற மனதில் எல்லாம் இன்பம் பெருகுதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா.